Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mahilam uniq collection. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆரம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆரம் வந்து உங்களுக்கு லீஃப் டிசைனில் வந்திருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே ஸ்டோன் ஒர்க்கில் வந்திருக்குங்க. க்ரீன் அண்ட் பிங்க் ஸ்டோனில் இருக்குது. இதில் டாலருமே நல்லா உங்களுக்கு பெரிய டாலராக தான் இருக்குது. நடுவில் ஸ்டோன் வந்திருக்கு. இந்த ஆரம் செட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் 7418548275 இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா 2 or 3 டேஸில் உங்களுக்கு டெலிவரி வந்துடும். இந்த ஆரத்தில் பேக் செயின் நல்லாவே பெருசாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தனி ஆரம் வேணுனாலும் நம்ம Mahilam uniq collection சேனலில் நிறையா வீடியோ போட்டிருக்கு. இது உங்களுக்கு வந்து செட்டாக வேணுனாலும் நெக்லஸ் ஆரம் ரெண்டுமே செட்டாகவும் வீடியோஸ் இருக்குது. பேக் செயின் பாருங்கள், நல்லாவே லென்த்தாக தான் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இதோட விலை வந்து உங்களுக்கு 600 ரூபா வருதுங்க. உங்களுக்கு இந்த ஆரம் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் பண்ணிடுங்க. ஜிபே ஆர் ஃபோன்பே இருக்குங்க. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. உங்களுக்கு செயின் வேணும் அப்படின்னா mop chain, dollar chain, daily use chain, Kerala model, இந்த மாதிரி எல்லா செயினும் நம்ம Mahilam uniq collection சேனலில் வீடியோஸ் இருக்குது. எல்லாமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. Bye friends.